வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி, ஒரு துயரமான சம்பவமும் கரூரில் நேற்று நடந்தேறி இருக்கிறது. கிட்டத்தட்ட 39 பேர் உயிரிழந்திருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் 13 பேர், பெண்கள் 17 பேர், ஆண் குழந்தை 4 பேர், பெண் குழந்தை 5 பேர், 51 பேர் வந்து காயமடைந்து தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா 26 பேர் ஆண்கள், 25 பேர் பெண்கள். என்ன இதில் ஒரு மிகப்பெரிய வருத்தமான செய்தி அப்படின்னா, கடந்த விஜயோட அனைத்து கூட்டங்களுமே சரி, மாநாடாக இருக்கட்டும், மதுரையில் நடந்த மாநாடாக இருக்கட்டும், ஏற்கனவே திருச்சியில் நடந்த பரப்புரையாக இருக்கட்டும், நாகப்பட்டினம், திருவாரூர் பரப்புரை, எல்லாத்துலேயுமே கூட்டம் அதிகமாக இருக்குது. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு கூட்டம் இருக்கிறப்ப அவங்க வந்து இந்த இவ்வளோ பெரிய கூட்டத்தை சமாளிக்கக்கூடிய அளவிலான இடமா இருந்திருக்கணும். இதில் வந்து நாம் இது விஜயை குறை சொல்கிறதா இல்லை ஆளும் திமுக அரசை குறை சொல்கிறதா அப்படிங்கிறது நமக்கு ஒன்றும் புரியலை. ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லா நிர்வாகத்துலேயுமே வந்து ஓரளவு கணிச்சிருப்பாங்க, எந்த அளவுக்கு கூட்டம் வரும், இதை வந்து சமாளிக்கிற அளவுக்கான ஒரு எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸுக்கு, அதாவது ஏதாவது எமர்ஜென்சியாக இது மாதிரி கூட்ட நெரிசல் ஏற்பட்டுச்சுன்னா மக்கள் வந்து எப்படி தப்பிச்சு போகிறதுக்கான வழிகள், எமர்ஜென்சி எக்ஸிட்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கான ஒரு பிளானிங்லாம் இருக்கணும். இன்றைக்கி உலக அளவில் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துக்கிட்டு இருக்க ஒரு நாட்டில், அதிக அளவு படித்தவர்கள் இருக்கக்கூடிய ஒரு தமிழ்நாடு மாநிலத்தில் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு ஏற்படுது அப்படின்னா, நார்த் இந்தியா மாதிரியான இடங்கள்ல ஏற்பட்டுச்சுன்னா கூட நாம் வந்து இதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஒரு தமிழ்நாட்டில் இது மாதிரி இப்படி ஒரு அரசு நிர்வாகங்கள்லாம் இருக்கிறப்ப ஒரு சரியான பிளானிங் இல்லாமல் இவ்வளோ மக்கள் கூடக்கூடிய அந்த இது வந்து ஒரு கவுண்ட் இருக்குது, எவ்வளோ மக்கள் கூடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதற்கான இடங்களை ஒதுக்கீடு பண்ணுறப்பையும் அதற்கான மிகப்பெரிய இடங்களை வந்து ஒதுக்கீடு பண்ணணும். இல்லை ஏற்கனவே எடப்பாடி வந்தார், இந்த இடத்துல தான் பேசினார், இதெல்லாம் பிரச்சனை இருக்காது அப்படி இப்படின்னு சும்மா இதெல்லாம் சால்ச்சாப்பு சொன்னாலுமே அரசு நிர்வாகம் வந்து இந்த காவல்துறைகள் வந்து இடம் ஒதுக்கியில் பெரிய இடங்களாக ஒதுக்கி கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறது இவங்களுடைய, அதாவது விஜய் தவெக கட்சியினுடைய கருத்தாக இருக்குது. இது வந்து எந்த தரப்பு பிரச்சனை, எந்த தரப்பில் வந்து இதை வந்து மிஸ் பண்ணாங்க அப்படின்னு தெரியலை நமக்கு. ஆனால் வந்து உயிரிழந்தது என்னமோ பொதுமக்கள் கிட்டத்தட்ட 39 பேர் இறந்துருக்காங்க. இதில் வந்து எத்தனை பேரோட அம்மா இறந்தாங்க, எத்தனை பேரோட அப்பா இறந்தாங்க, எத்தனை பேரோட குழந்தைகள் இறந்தாங்க அப்படிங்கிறது ஒரு மிகவும் ஒரு வேதனையான நிகழ்வு இது. இது வந்து இது தவெக தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து காவல்துறைகள்கிட்ட வந்து உழவர் சந்தையில் வந்து நாங்கள் இடம் கேட்டோம், அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 50,000 பேர் கெப்பாசிட்டி பிடிக்கக்கூடிய இடம், அதை வந்து ஒதுக்கலை. இது இல்லாமல் ஏதோ ஜங்ஷனில், பைபாஸ் ஜங்ஷனில் வந்து இடம் கேட்டோம், அதையும் வந்து காவல்துறை ஒதுக்கி கொடுக்கல. காவல்துறை எங்களுக்காக ஒதுக்குன இந்த பகுதி வந்து குறுகிய சந்து, அதாவது ஒரு ஸ்ட்ரெயிட் ரோடு அப்படின்னு சொல்கிறாங்க, ரெண்டு பக்கமும் வந்து கட்டடங்கள் கடைகள் இருக்கக்கூடிய இடம். இதில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டுச்சுன்னா எஸ்கேப் எஸ்கேப் ஆகிறதுக்கான வழிகள் இல்லை, சிறிய சிறிய சந்துகளில் தான் வந்து வெளியாகிற மாதிரி இருக்குது. இது ஒரு மெயின் ரீசன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு தகவல் வந்து நாம் அந்த இதில் வந்து தொலைக்காட்சி பேட்டிகளை எல்லாம் பார்க்கையில் அங்கே ஏற்கனவே வந்து 2 குழந்தைகளையும் மனைவியையும் பறி கொடுத்த ஒரு பேட்டி சொல்கிறாப்புல, விஜய் வர்றதுக்கு முன்னாடியே இதெல்லாம் நடந்துருச்சு. விஜய் வர்றதுக்கு முன்கூட்டியே இது வந்து ஒரு சில பேர் வந்து இந்த கூட்ட நெரிசலில் வந்து மிதி அடிபட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, விஜய் வர்றதுக்கு முன்னாடியே ராஜ்மோகன் அவர்கள் வந்தப்பயே இந்த கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்டு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து தாவகேவனர் வந்து அரசு தரப்பு மேலே வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டுகளாக இருக்குது. அரசு தரப்புல இருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஜய் வந்து காலையில் 10 மணி மணிக்கணும், ஆமாம் 10 to 12 தான் வந்து இடங்க டைம் கேட்டாங்க, அதாவது 3 to 10. ஆனால் வந்து விஜய் வந்ததோ காலையில் 10 மணிலேருந்து 3 மணிக்குள்ள அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கேட்டதாகவும், விஜய் அவர்கள் இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தப்ப மணி வந்து 7:40 ஆயிருச்சு. மக்கள் வந்து காலையிலிருந்து விஜய் அவர்களை காணுவதற்காக காலையிலிருந்து கூட்டம் கூட்டமாக வந்து காத்திருந்தாங்க. இன்னொன்று வெயில் அதிகமாக இருந்துச்சு, அதனால வந்து டீஹைட்ரேஷன், தண்ணி வந்து பற்றாக்குறை, தண்ணி குடிக்க முடியாமல், உணவு அருந்தாமல் அவங்களுடைய எனர்ஜி எல்லாம் வந்து லாஸ் ஆயிட்டு அதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் வந்து இந்த விஜயோட பரப்புரையில் நம்ம பார்க்கையில் அவர் பேசிக்கிட்டு இருக்கையிலேயே வந்து தெரிஞ்சிருச்சு மயக்கம் போட்டு விழுறாங்க என்ன ஏதுன்னு. அவர் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்டாக தான் பேசிக்கிட்டு இருந்தாப்புல. பேசிக்கிட்டு இருக்கையிலே சடனாகவே வந்து அந்த பேச்சை வந்து நிறுத்திட்டு நன்றி வணக்கம் சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. இன்னொன்று, இதை வந்து கொலகார பாவி வந்து இப்படி ஒரு அரசியல் கட்சியெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது, மக்கள் வந்து ஒரு கட்டற்று இருக்காங்க, தவெக தொண்டர்கள் எல்லாம் வந்து கண்ட்ரோல் இல்லை அப்படி இப்படின்னு அள்ளி நிறைய குறைகள் வந்து நாம் வந்து சமூக வலைத்தளங்களை நம்ம பார்க்குறோம். விஜயை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கருத்து என்னன்னா வந்து இப்போதான் வந்து இதுலேருந்து சினிமா துறையிலேருந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறதுனால அரசியல் அனுபவம் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இனிதான் வந்து அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணணும். இன்னொன்று, இந்த டீம் எல்லாமே ஜென்சி டீம், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 30 வயதுக்கு உட்பட்டவர்கள் தான் வந்து இந்த தவெகவில் இருக்காங்க. அரசியல்னா என்னன்னு இனிதான் போக போக அவங்க கற்றுக்க முடியும். ஸோ நான் என்னையை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு இந்த அசம்பாவிதம் வந்து தடுத்திருக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இது வந்து யார் தரப்பில் தவறு நடந்திருந்தாலும் இது வந்து மிகவும் வருந்ததுக்கக்கூடியது. தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக முதல்வர் இந்த நிகழ்வு நடந்து இரவு 1 மணிக்கு ஃப்ளைட்டு பிடிச்சி சம்பவ இடத்திற்கு வந்திருக்காங்க. லோக்கலில் இருக்க மினிஸ்டர்ஸும் சம்பவ இடத்திற்கு வந்து நடந்த பிறகு இதுக்கான தீர்வுகள் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து மக்களை எல்லாம் சந்தித்து இது பண்ணதெல்லாம் பார்த்தோம்.
10 லட்சம் ரூபாய் இறந்தவர்களுக்கும் காயப்பட்டவர்களுக்கு 1 லட்சம் வந்து நிவாரண தொகையாக அறிவிச்சிருக்காங்க. இது எனக்கு பொதுவாக இது இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகளை வந்து தமிழகத்தில் நடக்கக்கூடாது அப்படின்னு நாம் நினைக்கிறோம். அந்த அளவுக்கு ஒரு திட்டமிடல் இருக்கணும். இதுக்கு காவல்துறைக்கும் அரசாங்கத்துக்கும் இதில் ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்குன்னு நான் கருதுறேன். காரணம் ஏன்னா, எவ்வளோ அனுபவம் மற்றவர்கள் கூடுனாலும் அதை முறைப்படுத்த வேண்டிய கடமை வந்து நம்மள்கிட்ட இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது நிர்வாகங்கிறது நம்மள்கிட்ட இருக்கையில் நாம் வந்து தவெக தரப்பு என்ன பிளானிங் பண்ணுதோ இல்லையோ அதை தாண்டிய ஒரு பிளானிங் வந்து நிர்வாக தரப்பில் நம்ம பண்ணணும் அப்படின்னு நாம் எதிர்பார்க்குறோம். இந்த டைமிங் காலையில் அதாவது 3 to 10 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் டைமிங் இது பண்ணி லேட்டாக வர்றப்ப நம்ம வந்து இந்த மாதிரி சமயத்தில் நாம் இதை வந்து கொஞ்சம் இந்த லேட்டாக வந்து தவெக தரப்பில், அதாவது விஜய் தரப்பில் வந்து தவிர்த்திருக்கணும். காரணம் ஏன் அப்படின்னா, இருக்க இருக்க வந்து கூட்டம் அதிகமாக கூடும், அது ஒன்று. இது இப்போ எல்லா தரப்புலையுமே இந்த இதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் எதிர்பார்க்கல அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். நம்ம எதுவும் திட்டமிட்டு செய்தார்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அரசு தரப்புலையும் சரி, தவெக தரப்புலையும் வந்து இந்த அளவுக்கான ஒரு கூட்ட நெரிசலை வந்து எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. என்ன ரீசன் அப்படின்னா, மற்ற கட்சிகள் அப்படின்னா வந்து எல்லாமே ஒரு எபோ 30 எபோ 40 50 அப்படின்னு இருக்கிறப்ப அவங்க எல்லாருக்குமே அந்த அரசியல் அந்த இது எல்லாமே தெரியும். இப்போ இது புது கட்சி அப்படிங்கிறதுனால இளைஞர்கள் கூட்டம் ரொம்ப விஜய் தவெக கட்சியினருக்கு, அதனால வந்து கணக்கில் அடங்கா கூட்டங்க வருது. இது மக்களுடைய தவறும் வந்து நிறையா இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு அரசியல் கட்சி பரப்புரையை பார்க்க போகிறப்ப குழந்தைகளை எல்லாம் வந்து அழைச்சிட்டு போகக்கூடாது. போலீஸ் காவல்துறையும் வந்து குழந்தைகளை அழைச்சிட்டு வராதிங்க அப்படின்னு வந்து சர்க்குலர் கொடுத்துருக்காங்க. தவெக கட்சியிலையும் அறிக்கைகளை விட்டுருக்காங்க, குழந்தைகளை அழைச்சிட்டு வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு. பெரிய மனிதர்களே தப்பிச்சு போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கிற சமயத்தில் குழந்தைகளை எல்லாம் தூக்கிக்கிட்டு இவ்வளோ பெரிய கூட்டத்தில் வரக்கூடாது. தயவு செய்து இனி வரக்கூடிய காலங்களில் இது மாதிரி கூட்டங்களுக்கு குழந்தைகளை அழைச்சிக்கிட்டு யாரும் வராதிங்க. இது இதனுடைய இழப்புகள் வந்து யாராலையும் வந்து ஈடு செய்ய முடியாது. 10 லட்ச ரூபா பணத்தில் ஒருவரோட உயிரை வந்து கொண்டு வர முடியுமான்னா முடியாது, வாய்ப்பில்லை. அதனால பொதுமக்களாகிய நமக்கும் வந்து ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்குது. இந்த மாதிரியான அரசியல் கட்சி நிகழ்ச்சிகளுக்கு குழந்தைகளை வந்து தயவு செய்து குழந்தைகளும் வரக்கூடாது, பெரியவர்களும் வரக்கூடாது. அது மாதிரி வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கவங்களும் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளுக்கு வரக்கூடாது. டிவியில் வந்து க்ளீனாக வந்து கொடுக்குறாங்க, நீங்கள் டிவியில் வந்து பார்த்துக்கிட்டு வீட்டில் பத்திரமா இருக்கணும். அதுதான் என்னுடைய கருத்து. ஸோ இது வந்து எல்லா தரப்பினுடைய ஒரு எதிர்பாராத விதத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவாக தான் நாம் நினைக்கிறோம்.
தவெக தரப்புலையும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க இந்த அளவுக்கு ஒரு கூட்டம் கூடும், இந்த இடம் பத்தாது, அந்த அளவுக்கு ஒரு அந்த ரிஸ்கை அனலைஸ் பண்ணி செய்யக்கூடிய இதுக்கு வந்து இன்னும் தவெக ரெடி ஆகலை அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். அரசாங்க தரப்புலையுமே வந்து இந்த அளவுக்கு கூட்டத்தை எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இன்னும் ஏன் சொல்கிறாங்கன்னா 10,000 பேர் தான் எதிர்பார்த்ததா தவெக தரப்பில் வந்து பர்மிஷன் இது கேட்டிருக்காங்க, பர்மிஷன் கேட்டிருக்காங்க. அரசு தரப்புலேருந்து ஒரு 20,000 பேரை எதிர்பார்த்ததா சொல்கிறாங்க. ஆனால் வந்து 50,000க்கும் அதிகமான மக்கள் வந்து இதில் கூடியிருக்கிறதாக தகவல் வருது. அரசு தரப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓய்வு பெற்ற நீதிபதி, உயர்நீதிமன்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்களின் தலைமையில் வந்து ஒரு விசாரணை குழு அமைச்சிருக்காங்க. முதல்வர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த விசாரணை அறிக்கையின் முடிவில் தான் வந்து நாம் நடவடிக்கைகள் யார் மேலே எடுக்கிறது, என்ன தவறு அப்படிங்கிறத கண்டறிய முடியும் அப்படிங்கிற மாதிரியான இது வந்து முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதற்கிடையில் வந்து விஜயை அரெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்லாம் சொல்லி நியூஸ் எல்லாம் வந்து பரவுனுச்சு. அதை வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து தெளிவுபடுத்தியிருக்காரு. வந்து நான் வந்து எந்த ஒரு அரசியல் நோக்கத்திலையும் இப்போக்கே நான் பேச முடியாது, யாரையும் நம்ம இப்போ அரெஸ்ட்டும் பண்ண முடியாது. இந்த ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்களின் அறிக்கைக்கு அப்புறம் தான் எந்த ஒரு நடவடிக்கையும் நம்ம எடுப்போம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்காப்புல. இதை வந்து பொதுவாக எல்லா அரசியல் கட்சிகளுமே வந்து இதை ஒரு அரசியல் ஆக்கிறதுக்கான முயற்சிகளில் இருக்காங்க. இது வந்து இந்த விஜயினுடைய பாப்புலாரிட்டி, கூட்டம், விஜய்னால நமக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும்னு எல்லா அரசியல் கட்சிகளுமே நினச்சிக்கிட்டு இருந்த சமயத்தில் இதை இந்த ஒரு காரணத்தை காமிச்சு விஜய் அடித்து காலி பண்ணி இந்த இதோட அவனை ஒழிச்சு விட்டுறணும் அப்படிங்கிற இதில் வந்து எல்லா அரசியல் கட்சி பேச்சாளர்கள், டிபேட்டில் பேசுகிறவங்க அப்படியெல்லாம் சொல்லிட்டு இது மாதிரி கொலகார பாவி பாருங்கள் என்ன பண்ணிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு காரணமாக வச்சு இதோட விஜய் அடித்து உட்கார வைக்கிறதுக்கான வேலைகள்லாம் நடக்கும். இது வந்து நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இது தவிர்க்கப்பட வேண்டிய, தவிர்த்திருக்கப்பட வேண்டிய இதுவாக இருந்தாலும், மிகவும் ஒரு சோகமான நிகழ்வாக இருந்தாலுமே விஜய் வந்து இதோட போய் உட்காந்துடக்கூடாது. இது விஜய் வந்து இதை ஏன் வந்து ஏர்போர்ட்டில் வந்து அவரை வந்து கொஸ்டின் பண்ணுறப்ப விஜயால் வந்து எதிர்கொள்ள முடியலை அப்படின்னா அவர் வந்து புதுசு, he's new, he don't know how to react அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இந்த மாதிரியான சூழ்நிலை ஏற்பட்டப்ப பத்திரிகையாளர்கள் கேட்குற கேள்விகளை எதிர்கொள்ள முடியாமல் தான் வந்து அவர் ஆன்சர் பண்ணலை அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. பிறகு வந்து மிக கடுமையான வருத்தத்தை தெரிவித்து மிக மிக மோசமான ஒரு இந்த நிகழ்வு வந்து மிக கடுமையான சோகத்தில் இருக்கிறதா அறிக்கை விட்டிருந்தார். மேலும் அடுத்தடுத்த வாரங்களில் வந்து நாம் வந்து விஜயனுடைய நடவடிக்கை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது ஒட்டுமொத்தமாக விஜய் தான் காரணம்னு சொல்லி இதை வந்து ப்ளேம் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பரப்புரைகள்லாம் நடக்கிறப்ப, பொதுக்கூட்டங்கள் நடக்கிறப்ப எல்லா தரப்புமே, அரசு தரப்புல இருந்து, விஜய் தரப்புல இருந்தும், பொதுமக்கள் தரப்புல இருந்தும், எல்லா தரப்புலையுமே விழிப்புணர்வோட நடைபெற்றாதான் இது போன்ற அசம்பாவிதங்களை வந்து தடுக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இந்த ஒரு தருணத்தை பயன்படுத்தி பாருங்க, விஜய் டீம்லாம் வந்து கத்துக்குட்டி, அவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது, எண்ணற்ற அரசியல் கட்சி மாநாடு நடந்திருக்கு, இது மாதிரி கேவலம் எங்கேயுமே நடந்தது கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லி விஜயை காலி பண்ணக்கூடிய எல்லா வேலைகளையும் இன்னும் ஒரு வாரத்துக்கு சமூக வலைதளங்களை நம்ம பார்க்க முடியும். என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னா, இது வந்து எப்படியாவது விஜயை முடக்குவதற்கான எப்படி முடக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தப்ப இது வந்து அனைத்து கட்சிகளுக்குமே இது வந்து அழகா, அதாவது வெறுமாயில மென்னுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அவல் கிடைச்ச மாதிரி இதை காரணம் காமிச்சு விஜய் அடித்து நொறுக்கி உட்கார வைக்கிறதுக்கு எல்லா வேலையும் பார்ப்பாங்க. ஆனால் தவெக வந்து இதில் வந்து அவங்க வந்து விழுந்துடக்கூடாது. விழுந்து சண்டைன்னா சட்டை கிளியும் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் இதெல்லாம் நடக்க தான் செய்யும். இந்த இதை வந்து தவிர்த்து மேலே வந்தால் மட்டுமே தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண முடியுங்கிறது உண்மை. எண்ணற்ற அனுபவங்கள் நமக்கு தமிழ்நாட்டில் ஏற்கனவே பட்டிருக்கு. உங்களுக்கு தெரியும், மகாமகத்தில் வந்து எத்தனை பேர் இறந்தாங்க, சமீபத்தில் வந்து ஏர் ஷோவில் சென்னையில் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டாங்க. இது மாதிரி எண்ணற்ற நிகழ்வுகள் நிகழ்ந்தாலும் இன்னும் நமக்கு அனுபவம் வந்து அதை வந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிறதா உண்மை. இது வந்து இன்னொரு படிப்பினை. இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது அப்படின்னா அந்த இடம் போதுமா, இதில் ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா எமர்ஜென்சி எக்ஸிட்டு, அதாவது மக்கள் வந்து இமிடியட்டாக வெளியேறக்கூடிய அளவுக்கான பாதைகள்லாம் இருக்குதா, அதோட கெப்பாசிட்டி எவ்வளவு, என்ட்ரன்ஸ் இருந்துச்சுன்னா அந்த என்ட்ரன்ஸில் ஒரே சமயத்தில் எத்தனாயிரம் பேர் வெளியாக முடியும், இது போன்ற ஒரு ரிஸ்க் அசஸ்மெண்ட் வந்து இதை வந்து கம்பல்சரியாக வந்து நிர்வாகம் வந்து செய்யணும். அப்படி போதுமான இடம் இருந்தால் மட்டுமே இது போன்ற பரப்புரை நடத்துவதற்கு பர்மிஷன் கொடுக்கணும். அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா நாம் உலகத்துக்கே அறிவுரை, உலகத்துக்கே டெக்னாலஜியை ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழர்கள் தமிழ்நாட்டில் இது மாதிரி நிகழ்வுங்கிறது மிகவும் தவிர்க்கப்பட வேண்டியதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.